அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் நல்லாசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அனைவருக்கும் மிக பயனுள்ள பதிவு தாங்க. நம்ம குளிக்கும் பொழுது இந்த இடத்த முதல்ல துடைக்கணும். அந்த மாதிரி துடைக்கும் போது நம்முடைய தரித்திரம் நீங்கி செல்வ வளம் மேலோங்கும். இதை பற்றின பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எப்பொழுதுமே குளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கல் உப்பு போட்டு நம்ம குளிக்கணுங்க, அந்த தண்ணியில் கலந்து. அந்த மாதிரி செய்யும் பொழுது நம் உடம்பில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்தி போய் நேர்மறையான ஒரு சக்தி கிடைக்கும், ஒரு ஆற்றல் கிடைக்கும். ஏன்னா கல்லுப்புக்கு அனைத்தையுமே வசியம் செய்யக்கூடிய தன்மை இருக்குது. ஏன்னா கல்லுப்பில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. எப்பொழுதுமே நம்ம வீட்டில் கல்லுப்பு நிரம்பி இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். என்றைக்கும் கல்லுப்பு மட்டும் குறைஞ்சி இருக்கக்கூடாது. கல்லுப்பு அதை மாதிரி மற்றவங்க கிட்ட கடனாக வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. இது ரொம்ப சூட்சமமான முறைங்க. செல்வத்தை அதிகரிக்க சில சில சூட்சமமான முறைகள்லாம் இருக்குது. அதாவது ஒரு பரிகாரம் செய்கிறோம், ஒரு பூஜை செய்கிறோம், ஒரு தாந்திரிகம் செய்கிறோம், அதில் தான் மகாலட்சுமி தாயார், மகாலட்சுமியோட வாசம் இருக்கும் அப்படிலாம் கிடையாது. நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில் கூட மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. அது நம்ம வாசப்படியில் தொடங்கி கொல்லை வாசல் படி வரைக்குமே, கிச்சன்லேயும் சரி, ஹால், ரூமு, பூஜை அறை, எல்லாத்துலேயுமே நம்ம சுத்தத்தை கடைபிடிச்சோம்னா நம்மக்கிட்ட மகாலட்சுமி நிச்சயம் மகாலட்சுமி தாயார் நம்மக்கிட்ட இருப்பாங்க. அந்த வகையில் கல்லுப்பு போட்டு நம்ம குளிக்கும் பொழுது நம் உடலில் உள்ள தேவையற்ற கெட்ட சக்தி அனைத்துமே நீங்கும். எப்பொழுதுமே குளிக்கிறதுக்கு முன்னாடி வாயில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு தான் நம்ம குளிக்கணும். குளித்து முடித்ததுக்கப்புறம் தான் அந்த தண்ணியை நம்ம துப்பணும். இது ஒரு சூட்சமமான முறை தான். நம்ம எப்போ குளித்தாலுமே காலில் முதல்ல பாதத்துலேருந்து தொடங்கணும் குளிக்கிறதுக்கு. பாதம், முட்டி, இடுப்பு, கை, அதுக்கப்புறம் தான் மூஞ்சி, அப்புறம் தான் தலை. இதை எப்பொழுதுமே இதை நம்ம கடைபிடிச்சிட்டு வரணும். எப்படி நம்ம அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் செல்வ செழிப்போடையும் ஆரோக்கியத்தோடையும் இருந்தாங்க அப்படி இருந்தாங்கங்கிறதுக்கு இதெல்லாமே ஒரு வழி தான். ஏன்னா அவங்க எப்பொழுதுமே குளத்தில், ஆற்றுல இப்படி தான் குளிச்சிருப்பாங்க. முதல்ல இறங்கும்போது பாதம் தான் போகும், அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும். அந்த மாதிரி நம்ம குளிக்கும் பொழுது கீழிருந்து மேல் வரைக்கும் நம்ம அந்த மாதிரி குளியலை நம்ம ஏற்படுத்திக்கணும். எப்பொழுதும் இதை நம்ம ஏற்படுத்திக்கணும்.
அதே போல் குளித்து முடித்ததுக்கப்புறம் முதல்ல நம்ம தோட்டக்கூடிய பாகம் முதுகு, அடுத்தது தான் ஃபேஸ், மூஞ்சி. அதுக்கப்புறம் மற்ற இடங்களை நம்ம துவட்டிக்கலாம். இதெல்லாம் சில சில சூட்சுமமான முறை தான். இதெல்லாம் நம்ம கடைபிடிச்சோன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தரித்திர நிலை நிச்சயமாக நீங்கும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு நாள் செஞ்சுட்டு ஆஹா நான் இப்படி குளிச்சுட்டேன், எனக்கு தரித்திரம் நீங்கிடும், எனக்கு பணம் கொட்டும் அப்படிலாம் செய்யக்கூடாது. தொடர்ந்து இதெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய தரித்திர நிலை கண்டிப்பாக போகிறத நீங்களே பார்க்கலாம். இதை தொடர்ந்து நம்ம செய்யும் பொழுது நம்மிடம் உள்ள வறுமை நீங்கி செல்வ வளம் நிச்சயம் மேலோங்கும். அந்த மகாலட்சுமி தாயாரோட கடைக்கண் பார்வை நிச்சயம் நம் மீதும் படும். இதை எப்பொழுதுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கொஞ்ச நாள்லையே இதோட அற்புதத்தை உங்கள் கண்ணால் நீங்களே பார்ப்பீங்க. நிச்சயம் இந்த பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. எப்பொழுதும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை 4 பேருக்கு நம்ம பகிர்ந்து சொல்லும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகள் இரட்டிப்பாகும். அதனால் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை 4 பேரோட பகிர்ந்துக்கோங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நிகழும், வெற்றி கிடைக்கும், செல்வ வளம் மேலோங்கும், வறுமை குறையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.